வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். எல்லா பிரச்சனைகளும் சுலபமாக விரைவில் தீர வேண்டும் அப்படின்னா, நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னா, இந்த ஒரு இரண்டு பொருளை குபேர மூலை அப்படின்னு சொல்லப்படும் நம்ம வீட்டு பூஜை அறையில் குபேர மூலையில் வைப்பதன் மூலம் தீராத பிரச்சனை கூட மிக சுலபமாக தீர்வதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதமான துன்பம், பிரச்சனைகளால் நம்ம எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கோம். அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு தெய்வம் ஒன்றே துணை அப்படின்னு நினைத்து விரதம், பூஜைகள், வழிபாடுகள் இது எல்லாத்தையுமே நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம். பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கி அதிலிருந்து விடுபட முடியாமல் நிறைய பேர் தவிச்சுக்கிட்டும் இருக்கோம். அப்படி தீராத பிரச்சனையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க, அதிலும் குறிப்பாக இந்த பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க, இந்த ஒரு இரண்டே பொருளை நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கும் குபேர மூலை அப்படின்னு சொல்லப்படும் அந்த இடத்துல இந்த இரண்டு பொருளை வைத்தாலே போதும், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்வதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது எவ்வளவு கொடுமையான பிரச்சனை அப்படிங்கிறது கடன் வாங்கினவங்களுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு அந்த பிரச்சனையிலேயே மூழ்கி இருப்பாங்க. அந்த கடனை திரும்ப செலுத்த முடியாமல் திணறி போயிருப்பாங்க. கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையிலேருந்து விடுபடணும் அப்படின்னாலும், எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும், பொருளாதார ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து வெளிப்படணும், அதிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இரண்டு பொருள் நம்ம வீட்டு பூஜை அறையில் குபேர மூலை அப்படின்னு சொல்லப்படும் தென் மேற்கு மூலையில் இந்த ஒரு இரண்டு பொருளை வைக்கணும். அதுக்கு ஒரு சுத்தமான தீபம் ஏற்றாத புதிய அகல் விளக்காக எடுத்துக்கணும். மண்ணிலான அகல் விளக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. அந்த விளக்கில் 5 எண்ணிக்கையிலான லவங்கம் எடுத்துக்கலாம். அந்த லவங்கத்தோட ஒரு பீஸ் உடைக்காத பச்சை கற்பூரம் அந்த லவங்கத்துக்கு மேலே வச்சுட்டு அந்த அகல் விளக்கை அப்படியே எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் இருக்கும் குபேர மூலை அப்படின்னு சொல்லப்படும் தென் மேற்கு மூலையில் இந்த அகல் விளக்கை வச்சிடலாம். எங்களுக்கு பூஜை அறைன்னு தனியாக இல்லை, நாங்கள் கிச்சனில் தான் ஒரு ஷெல்ஃபாக வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த ஷெல்ஃபில் இருக்கும் குபேர மூலை தென்மேற்கு மூலையில் அதை வச்சிடலாம். இப்படி வைப்பதன் மூலம் இதில் இருக்க ரெண்டு பொருளுமே செல்வத்தை, பணத்தை ஈர்த்து கொடுக்கும் ஒரு பொருள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு இரண்டு பொருளை பூஜை அறையில், அதிலும் தென்மேற்கு மூலையில் வைப்பதன் மூலம் பணத்தை ஈர்த்து செல்வத்தை ஈர்த்து நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே உணரலாம். பொதுவாகவே இந்த பணப்பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை வீட்டில் இல்லைனாலே எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் தானாகவே ஒருத்தவங்களுக்கு வந்துடும். இந்த கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை வந்தாதான் என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் விழி பிதுங்கி போயிருப்பாங்க. பொதுவாகவே இந்த பணத்திலால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வீடு அமைதியாகவே இருக்கும். அப்படி இந்த பண பிரச்சனை, பொருளாதார நெருக்கடியிலிருந்து விடுபடணும் அப்படின்னா இந்த இரண்டு பொருளை பூஜை அறையில் வைப்பது, குபேர மூலை அப்படின்னு சொல்லப்படும் தென்மேற்கு மூலையில் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இது எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்றணும் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு முறை மாற்றினா கூட போதும். ஏன்னா அதில் இருக்க லவங்கமும் பச்சை கற்பூரமும் பணத்தை ஈர்க்கும் சக்தி அதுக்கு நிறையவே இருக்கும். அதனால் முடிந்தவரை ஒரு மாதத்திற்கு அந்த அகல் தீபம் அங்கேயே இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்து எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பை சின்ன ஒரு செயல்னால நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அதை செய்யாமல் இருக்கவே கூடாது. செய்து பார்த்து அதிலிருந்து வரும் நன்மையை நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். நாமளும் இந்த இரண்டு பொருளை தென்மேற்கு மூலையில் வைத்து எந்த விதமான கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகளிலிருந்து வெளிவந்து சந்தோஷமாகவும் சுகமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.